நமது ஞானத்தந்தை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வாரம் ஒரு முறை ஆவுடையார் கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். ஒரு தடவை செல்லுகின்ற பொழுது கோவில் வாசலில் திராவிட கழக கொடி பறந்து கொண்டிருந்தது. கோபமுற்ற அடிகளார் அந்த ஊர் பெரியவர்களை அழைத்து பேசும் பொழுது, அந்த கொடி ஏற்றப்பட்டிருக்கிற இடம் சைக்கிள் கடை மணிக்கு சொந்தமான இடம், இரவோடு இரவாக திராவிட கழகத்தார் அந்த கொடியை ஏற்றி விட்டார்கள் என்று சொல்ல, மணி அவர்களிடமும் சிறுதாவூர் முத்துக்குமாரசாமி சேர்வை அவர்களிடமும் அடிகளார் அந்த கொடியை எடுத்துவிட்டு நமது காவிக்கொடியை மாற்றுங்கள் என்று சொல்ல, அந்த இடத்தில் காவிக்கொடி மாற்றப்பட்டது. இதை திராவிட கழக தலைவர் துரையரசன் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். மறுநாள் ஒரு வழக்கறிஞரோடு காவல் நிலையத்துக்கு சென்ற அடிகளார் மணியையும் வர சொல்லி, என்னிடத்தில் ஊன்றப்பட்ட கொடியை நான் தான் இறக்கினேன், நான் தான் காவிக்கொடியை இப்பொழுது அங்கே ஏற்றிருக்கிறேன் என்று சொல்ல, அந்த பிரச்சனை அதோடு முடிவுக்கு வருவதாக தெரியவில்லை. ஆவுடையார் கோவிலில் ஒரு நாளுடைய திருவாசக விழா. அந்த திருவாசகத்தை பாடிக்கொண்டு கோவிலுக்கு செல்கிற அந்த நிகழ்வில் அடிகளாரோடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கம்பன் அடிப்படை சாவணா கணேசன் அவர்களும் சென்றார்கள். ஊர்வலமாக சென்று கொண்டிருந்த பொழுது சாலையினுடைய இரு பக்கத்தில் திராவிட கழகத்தார் கருப்பு கொடியை காமிச்சு தன்னுடைய எதிர்ப்பை காண்பித்தார்கள். பசும்பொன் தேவர் ஐயா அவர்களுக்கு கடும் கோபம். மேடையிலே அவர்களை வைத்து வசைபாடினார், பொங்கி எழுந்தார். இதனால் ஒரு சூழல், ஒரு அசம்பாவிதான சூழல் ஏற்படுகிற சூழலில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் அவர்களுக்கு பிடித்தமான கொடியை வைத்து நம்மை வரவேற்கிறார்கள் என்று அந்த கூட்டத்தை அமைதியான முறையிலே ஒரு அமைதியாக்கினார். இதுதான் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய தனித்திறமை. நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.